டாடா நிறுவனத்தில் தீ விபத்தின் போது மூச்சு திணறல் ஏற்பட்ட மூவர் ஓசூர் காவேரி மருத்துவமனையில் அனுமதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள செல்போன் உதிரி பாகங்களை தயாரிக்கும் தொழிற்சாலையில் உள்ள 4வது அலகில் ஏற்பட்ட தீ விபத்து பல மணி நேரமாக கட்டுக்குள் அடங்காமல் எரிந்து கொண்டுள்ள நிலையில் 5க்கும் மேற்பட்ட தீயணைப்புத்துறை வாகனங்கள் கொண்டு தீயணைப்புத் துறையினர் தீயணைக்கும் பணியினை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தொழிற்சாலையில் உள்ள பேருந்துகளை அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செல்போன் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் டாடா நிறுவனத்தின் கெமிக்கல் பிளான்டில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்து காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்ட 4 பேர் ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டுவரப்பட்டு ஓசூரில் உள்ள காவேரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்து தற்போது வரை கட்டுக்குள் அடங்காமல் தீ எரிந்து புகை அதிக அளவில் வெளியேறி வரும் நிலையில் மேலும் பல தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் தீயணைப்புத்துறை வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வர வைக்கப்பட்டதால் கொழுந்துவிட்டு எரியும் தீயினை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். மேலும் அசம்பாவிதம் எதுவும் ஏற்படாமல் தடுத்து விடலாம் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.